கொடுக்கப்பட்ட எண்ணில் 7இன் இடமதிப்புகளின் பெருக்கல் பலன் காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நம்பர்ல வந்து 7 இருக்குல்ல, இந்த 7ஓட இடமதிப்போட பெருக்கல் பலன் காண்கன்னு சொல்லியிருக்காங்களா? பெருக்கல் பலன் கண்டுபிடிக்கணும். இங்க வந்து 7 வந்து ரெண்டு இடத்துல இருக்கு, இங்க இருக்கு, இங்க இருக்கு. இது வந்து எந்த இடத்துல இருக்கு? இதனுடைய இடமதிப்பு என்ன? இந்த 7ஓட இடமதிப்பு வந்து 1 10 10 என்ற இடத்துல வந்து இந்த 7 இருக்கா? இதனுடைய இடமதிப்பு வந்து 10. அப்போ 7 × 10 = 70. இது வந்து ஃபர்ஸ்ட் 7ஓட இடமதிப்பு. ரெண்டாவது இங்க 7 இருக்கு, இதனுடைய இடமதிப்பு என்ன? இது வந்து 10 லட்சம் என்ற இடத்துல வந்து இருக்கு. 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம். இது வந்து 10 லட்சம் என்ற இடமதிப்புல வந்து இருக்கா? அப்போ 7 × 10 லட்சம் 6 0 வருமா? இது வந்து 10 லட்சம் என்ற இடமதிப்புல இருக்கு. அப்போ இது மல்டிப்ளை பண்ண நமக்கு என்ன கிடைக்கும்? 70 லட்சம் கிடைக்கும். இங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க? 7இன் இடமதிப்புகளின் பெருக்கல் பலன். அப்போ இந்த இடமதிப்பையும் இந்த இடமதிப்பையும் நாம வந்து மல்டிப்ளை பண்ணோம். மல்டிப்ளை பண்ணா என்ன கிடைக்கும்? இது வந்து முதல் 7ஓட இடமதிப்பு வந்து 70. அப்போ 70 இன்ட்டு இது இரண்டாம் ஏழோட இடமதிப்பு 70 × 70 லட்சம். மல்டிப்ளை பண்ணா 7 7 49. இங்க வந்து 6 0 இருக்கு, இங்க ஒரு 0, 7 0 வருமா? 6 7. இப்போ இதுக்கான ஆன்சர் வந்து இதுதான், 49 கோடி. இது வந்து எங்க இருக்கு? Option D. இங்க வந்து இதுல வந்து 6 0 இருக்கு, இந்த வந்து 7 0 இருக்கு. அப்போ இதுதான் கரெக்ட். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி.